I mean, connecting to Lena, I'm hearing, yes, you can come forward, I'll ask you.
சகோதரி லீனா.
I mean, I can hear another name connecting to you.
நான் மற்றொரு நேமையும் உங்களோடு இணைந்த ஒரு நேமையும் நான் பெயரையும் பார்க்கிறேன்.
Amen. It is starting from R,
அந்த பெயருடைய முதல் எழுத்து ஆறில் இருந்து தொடங்குகிறது.
like Ryan, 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 Ryan.
Ryan.
Come forward. I proclaim life over her.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை ஜெயத்தை உங்கள் வாழ்க்கையில கட்டளையிடுகிறேன். இழந்து போனது எல்லாம் கர்த்தர் திரும்ப
அவர் எவ்வளவு சேரிட்டி ஒர்க்ஸ் பண்றாங்க தெரியுமா? எவ்வளவு ஊழியம் பண்றாங்க தெரியுமா? நீங்க என்ன அவரை குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க அவரை பத்தி? அதுல வந்து பெர்க்மான்ஸ் ஐயா சபையிலையும் இயேசு நம்மோடு இருக்கிற அந்த சபையில கூட அவர் தீர்க்க தரிசனம் சொல்லியிருப்பார். அதுல நம்ம தப்புன்னு சொல்லி நம்ம ஒரு இடத்துல வந்து பேசியிருந்தோம். வசனத்தின் அடிப்படையில் தப்புன்னு சொல்லி பேசியிருந்தோம். அப்போ பாஸ்டர் வரைக்கும் போய் அந்த பையன்லாம் வந்தான்னா அந்த பையன் என்கிட்ட பேசினான். அந்த தீர்க்க தரிசனம் கேட்டான் தெரியுமா அந்த பையன். அந்த பையன் என்கிட்ட கெட்ட வார்த்தையில பேசுற ஆடியோலாம் இருந்துச்சு. நான் அதெல்லாம் ரிலீஸ் பண்ணல. எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு சத்தியம் தெரியாம ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த பையன் பேசுறான் அப்படின்னா சபையில அந்த போதகர் சரியான சத்தியத்தில் நடத்தல, அதுதான் உண்மை. பா என்னப்பா அப்போ இப்பெல்லாம் வந்து தீர்க்கதரிசி இல்லையா?